பல தசாப்தங்களாக பலவீனமாக உள்ள ஈரான் கடுமையாக கேலி செய்யும் பைடன். டொனால்ட் ட்ரம்பை கொல்ல சதித்திட்டம் ஈரான் வெளிப்படை. அமெரிக்காவுடன் அணுசக்தி தொடர்பான பேச்சுவார்த்தை நிபந்தனை விதித்தது ஈரான். தனது அணுசக்தி தளங்களுக்கு எதிராக எந்த தாக்குதலுக்கும் பதிலடி கொடுக்கும் ஈரான் எச்சரிக்கை. ஈரான் பல தசாப்தங்களாக பலவீனமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் கூறுகின்றார். குறிப்பாக ஈரானின் மோசமான பொருளாதாரம், வான் பாதுகாப்பு பின்னடைவு மற்றும் syria வின் இழப்பு ஆகியவற்றை அவர் சுட்டிக்காட்டினார். ஈரானின் வான் பாதுகாப்பு சிதைந்துள்ளது. அவர்களின் முக்கிய பிரதிநிதியான ஹிஸ்புல்லா மோசமான அழிவை சந்தித்துள்ளது. மேலும் அணுசக்தி ஒப்பந்தத்தை புதுப்பிக்க ஈரானின் விருப்பத்திற்கு நாங்கள் பொருளாதார தடைகளுடன் அழுத்தம் கொடுத்தோம். இப்போது ஈரானின் பொருளாதாரம் அவநம்பிக்கையான நெருக்கடியில் உள்ளது. எல்லோரும் குறிப்பிடுவது போல் ஈரான் பல தசாப்தங்களுக்கு முன்னர் இருந்ததை விடவும் தற்போது பலவீனமாக உள்ளது என்று பைடன் கூறுகின்றார். குறிப்பாக ஈரானையும் Russia வையும் வலுவிழக்கச் செய்துள்ளோம் என்பதற்கு syria வை விட வேறு ஆதாரம் வேண்டுமா? ஜனாதிபதி அசாத் மத்திய கிழக்கில் இரு நாடுகளின் நெருங்கிய கூட்டாளியாக இருந்தார். இருவராலும் அவரை அதிகாரத்தில் வைத்திருக்க முடியவில்லை. வெளிப்படையாக சொன்னால் உண்மையில் அந்த இரு நாடுகளும் கடுமையாக முயற்சிக்கவில்லை என்று சுட்டிக்காட்டினார். கடந்த 4 ஆண்டுகளில் ஈரான் மற்றும் Russia பலவீனமாக வளர வழிவகுத்த ஒவ்வொரு காரணிகளுக்கும் இப்போது நான் பொறுப்பு கூற முடியாது என்று குறிப்பிட்ட பைடன், அவர்கள் தாங்களாகவே ஏராளமான சேதங்களை செய்தார்கள். அது தவிர இஸ்ரேல் ஈரானுக்கும் அதன் பிரதிநிதிகளுக்கும் ஏராளமான சேதங்களை செய்தது. ஆனால் எங்கள் நடவடிக்கைகள் கணிசமான பங்களித்தன என்பதில் சந்தேகமில்லை என்றும் குறிப்பிட்டார். இதற்கிடையில் இப்போது பெரிய சர்வாதிகார நாடுகள், அதாவது ஈரான், Russia, சீனா, வடகொரியா போன்றன இன்னும் நெருக்கமாக இணைந்துள்ளன. ஆனால் அவை வலிமையை விட பலவீனத்தால் அதிகம் இணைந்திருப்பதாக பைடன் கூறுகின்றார். மறுபுறம் குடியரசுக் கட்சியின் அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்பை கொல்ல ஈரான் சதி செய்வதாக கூறப்படுகின்ற குற்றச்சாட்டுக்களை ஈரானிய அதிபர் மசூத் pezeshkian மறுத்துள்ளார். அத்தகைய கூற்றுக்கள் ஆதாரமற்றவை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். NBC செய்திக்கு அளித்த பேட்டியில் அவர் இதனை கூறியுள்ளார். ஈரான் எப்போதாவது டொனால்ட் ட்ரம்பை கொல்ல திட்டமிட்டுள்ளதா என்று அவரிடம் கேட்டபோதே, ஈரான் ஒருபோதும் அத்தகைய சதித்திட்டம் தீட்டவில்லை, எதிர்காலத்திலும் ஒருபோதும் இத்தகைய செயல்களை ஈரான் மேற்கொள்ளாது என்று மசூத் pezeshkian கூறுகின்றார். ட்ரம்பை படுகொலை செய்ய ஈரானின் புரட்சிகர காவலர் படை திட்டமிட்டதாக கூறப்படும் சதி நடவடிக்கை தொடர்பாக ஈரானின் ஒருவர் மீது அமெரிக்க நீதித்துறை நவம்பர் மாதம் குற்றம் சாட்டியது. அமெரிக்க சட்ட அமலாக்க அதிகாரிகள் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன்பே முறியடித்தார்கள் என்று கூறப்பட்டது. அமெரிக்க அதிகாரிகளின் கூற்றுப்படி இந்த நடவடிக்கைகள் 2020இல் ட்ரம்ப் உத்தரவிட்ட அமெரிக்க ஆளில்லா விமான தாக்குதல் கொல்லப்பட்ட ஜெனரல் ஹாசிம் சுலைமானியின் மரணத்திற்கு பழிவாங்கும் ஈரானின் முயற்சிகளின் ஒரு பகுதியாக பார்க்கப்பட்டது. இருப்பினும் ஈரான் இதுபோன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை என்று தொடர்ந்து மறுத்து வருகின்றது. இந்த நிலையில்தான் டொனால்ட் ட்ரம்பை கொலை செய்ய திட்டம் ஈரானுக்கு ஒருபோதும் இருந்ததில்லை என்று ஈரானிய ஜனாதிபதி கூறுகின்றார். ஈரான் ஒருபோதும் ட்ரம்பிற்கு தீங்கு விளைவிக்க முற்படவில்லை. ஆரம்பத்திலிருந்தே எங்களுக்கு அத்தகைய எண்ணமில்லை. ட்ரம்புக்கு எதிரான ஈரானிய சதி என்று அழைக்கப்படுவது இஸ்ரேல் மற்றும் பிற நாடுகள் ஈரானுக்கு எதிரான விரோதத்தை ஊக்குவிக்கும் சதி என்றும் அவர் கூறுகின்றார். மேலும் அவரது அரசாங்கம் அக்டோபரில் சுவிஸ் தூதர்கள் மூலம் அமெரிக்காவிற்கு இது தொடர்பாக எழுத்துப்பூர்வமாக உத்தரவாதத்தை அனுப்பியதாகவும் குறிப்பிட்டார். குறிப்பாக ட்ரம்பின் முதல் ஆட்சி காலத்தில், அதாவது 2015ஆம் ஆண்டு அணுசக்தி ஒப்பந்தத்திலிருந்து விலகி ஈரான் மீதான பொருளாதார தடைகளை மீண்டும் விதித்த போது இரு நாடுகளுக்கும் இடையே பதட்டங்கள் அதிகமாக இருந்தன. மறைமுக பேச்சுவார்த்தைகள் மூலம் ஒப்பந்தத்தை புதுப்பிக்க பைடன் நிர்வாகம் மேற்கொண்ட முயற்சிகள் பலனை தரவில்லை. பைடன் நிர்வாகத்தில் ஈரான் மற்றும் அமெரிக்காவிற்கு இடையிலான உறவுகள் மேலும் கடினமானதாக மாறியது. ட்ரம்பின் இரண்டாவது நிர்வாகம் தொடங்கும் போது ஈரான் பேச்சுவார்த்தைக்கு தயார் நிலையில் இருப்பதாகவும், ஆனால் பரஸ்பர நம்பிக்கை மற்றும் கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துவதாகவும் pezeshkian இந்த நேர்காணலில் கூறியிருக்கின்றார். அடுத்து அணுசக்தி விவகாரம் தொடர்பாக அமெரிக்காவுடன் விவாதிக்க ஈரான் நிபந்தனைகளை விதித்திருக்கின்றது. அதாவது ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்திற்கு america திரும்பும் வரையில் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் அணுசக்தி விவகாரத்தில் அமெரிக்க அரசாங்கத்துடன் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம் என்று ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அறிவித்துள்ளார். ஆனால் நாங்கள் ஐரோப்பிய நாடுகளுடன், சீனா மற்றும் Russia வுடன் எங்கள் சொந்த பேச்சுவார்த்தைகளை நடத்துவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். கடந்த 2 நாட்களில் 3 ஐரோப்பிய நாடுகளான இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி ஆகிய நாடுகளுடன் இரு சுற்று பேச்சுவார்த்தைகளை ஈரான் நடத்தியுள்ளது. இதன் முக்கிய நோக்கம் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை மறுதொடக்கம் செய்வதற்கான வழியை கண்டுபிடிப்பதே என்றும் அப்பாஸ் ஆராய்ச்சி சுட்டிக்காட்டியுள்ளார். Russia, England, Germany, China, America மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகள் ஈரானுடன் ஏப்ரல் 2021 முதல் ஒப்பந்தத்தை மீட்டெடுக்க பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. குறிப்பாக ஒப்பந்தத்தில் மீண்டும் இணைவதிலும் ஈரான் எதிர்ப்பு தடைகளை நீக்குவதிலும் வாஷிங்டனின் தீவிரத்தை ஆராயும் நோக்கத்துடன் ஏப்ரல் 2021 ஆஸ்திரிய தலைநகர் வியன்னாவில் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் முந்தைய அமெரிக்க நிர்வாகத்தால் இஸ்லாமிய குடியரசின் மீது விதிக்கப்பட்ட அனைத்து தடைகளையும் நீக்கக்கூடாது என்று வாஷிங்டனின் கடுமையான நிலைப்பாடு காரணமாக ஆகஸ்ட் மாதத்திலிருந்து பேச்சுவார்த்தைகள் ஸ்தம்பிதமடைந்தன. குறிப்பாக எந்தவொரு உடன்படிக்கைகளிலும் உறுதிநிலை இருக்கும் என்பதற்கு அப்பால் சில உத்தரவாதங்களை வழங்குவதும் அவசியம் என்று ஈரான் கூறுகின்றது. இதற்கிடையில் தான் ஈரானின் அணு ஆயுத தளங்களுக்கு எதிராக எந்த செயலுக்கும் ஈரான் நிச்சயம் பதிலடி கொடுக்கும் என்று அந்த நாட்டு அதிபர் மசூத் pezeshkian வலியுறுத்துகின்றார். ஈரானிய ஜனாதிபதி நாடு போரை நாடவில்லை, ஆனால் அதன் அணுசக்தி தளங்கள் தாக்கப்பட்டால் தன்னை தற்காத்துக் கொள்ள தயாராக இருக்கின்றது என்று கூறினார். அணு ஆயுத தளங்களுக்கு எதிரான இந்த செயலுக்கு நாங்கள் எதிர்வினையாற்றுவோம். நாங்கள் போருக்கு அஞ்சவில்லை, ஆனால் நாங்கள் அதை நாடவில்லை. எமது இந்த நிலைப்பாடு மாறாது என்று நான் உறுதியாக நம்புகின்றேன். ஏனெனில் இது எங்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து நாடுகளுக்கும் தீங்கு விளைவிக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் எதிரிகள் ஈரானை போருக்கு இழுக்கும் முயற்சியில் ஒருவித சாக்குப்போக்கை உருவாக்குவதற்காக ஈரான் அணுகுண்டை உருவாக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டுவதாகவும் கூறுகின்றார். ஆனால் இது உண்மையல்ல என்றும் அவர் திட்டவட்டமாக கூறியிருக்கின்றார். சூழ்நிலை இவ்வாறு இருக்க ஈரானின் அணுசக்தி அமைப்பின் தலைவர் ஈரான் அணுமின் நிலையத்தை அமைக்க உள்ளதாக அறிவித்துள்ளார். அணுமின் நிலையத்தை உருவாக்குவது எமது நிகழ்ச்சி நிரலில் உள்ளது. பல நாடுகளில் அணுமின் நிலையங்கள் உள்ளன. மேலும் சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளின்படி இஸ்லாமிய குடியரசிற்கு அணுமின் நிலையத்தை கட்டுவதற்கு எந்த தடையும் இல்லை என்று அவர் மேற்கோள் காட்டியுள்ளார். சில ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் இந்த விடயத்தில் நீண்டகாலமாக எதிர்ப்பு தெரிவித்தும் குழப்பங்களை உருவாக்கி வருகின்ற நிலையில் ஈரான் இந்த இலக்கை அடைவதை அவற்றால் தடுக்க முடியவில்லை என்றும் அவர் அடிக்கோடிட்டு காட்டினார். அணுமின் நிலையத்திற்கு அருகில் ஈரானிய ஆயுதப்படைகள் அண்மையில் நடத்திய இராணுவ பயிற்சியை பற்றி குறிப்பிடுகையில் நாட்டை பாதுகாப்பதில் ஈரானிய ஆயுதப்படைகளின் திறனை வான் பாதுகாப்பு பயிற்சி விளக்குகின்றது என்று கூறினார். இதேவேளை ஈரானின் கடற்படையில் யாக்ரோஸ் என்று பெயரிடப்பட்ட முதல் உள்நாட்டு உளவுத்துறை கப்பல் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட தனித்துவமான நாசகார கப்பலான யாக்ரோஸ் படையில் இணைந்து விரைவில் சேவையை தொடங்க உள்ளதாக ஈரானின் கடற்படை தளபதி கூறுகின்றார். யாக்ரோஸ் அலிப்பான் ஈரானிய கடற்படையின் புதிய மற்றும் அதிநவீன அழிப்பான் என்பதோடு போர் மற்றும் உளவுத்துறை பணிகளுக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. யாக்ரோஸ் போர் உளவுத்துறை அழிப்பான் ஈரானிய இளைஞர்கள் மற்றும் உயரடுக்குகளின் முயற்சியால் உள்நாட்டில் கட்டப்பட்டது. ஈரானின் கடற்படை சமீபத்திய ஆண்டுகளில் மேற்பரப்பு மற்றும் துணை மேற்பரப்பு கப்பல்களை தயாரிப்பதில் தன்னிறைவு அடைந்துள்ளது. கடற்படை வழித்தடங்களை பாதுகாப்பதற்காகவும் வணிக கப்பல்கள் மற்றும் டேங்கர்களுக்கு பாதுகாப்பை வழங்குவதற்காகவும் சர்வதேச கடற்பரப்பில் தனது இருப்பை அதிகப்படுத்தியுள்ளது. ஈரானிய கடற்படை படைகள் கடந்த ஆண்டில் Russia, சீனா மற்றும் பாகிஸ்தான் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுடன் போர் தயார் நிலையை மேம்படுத்துவதற்காக பல ராணுவ பயிற்சிகளை மேற்கொண்டன. கடற்கொள்ளை மற்றும் கடல் பயங்கரவாதத்தை எதிர்கொள்வது, கடற்படை மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளில் தகவல் பரிமாற்றம் மற்றும் சர்வதேச கடல் வர்த்தகத்தின் பாதுகாப்பு, ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவதற்கான செயல்பாடு மற்றும் தந்திரோபாய அனுபவத்தை பகிர்ந்து கொள்வது போன்ற கூட்டு முயற்சிகளிலும் அவர்கள் ஈடுபட்டுள்ளனர். இறுதியாக அணு ஆயுதங்கள் மற்றும் அவற்றின் பேரழிவு சக்தி பற்றிய கருத்துக்கள் அடிக்கடி பதற்றத்தை ஏற்படுத்தி வருகின்ற நிலையில் பனிப்போரின் போது அமெரிக்காவின் அணுசக்தி பாதுகாப்பு குறித்த ஒரு தகவல் தற்போது வெளியாகி பலரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. கியூபா ஏவுகணை நெருக்கடி மற்றும் பனிப்போரின் போது america தனது அணுகுண்டு ஏவுதல் குறியீடுகள் குறித்து அதிர்ச்சியூட்டும் தவறு செய்ததாக கூறப்படுகின்றது. அணு ஏவுகணைகளை நிர்வகிப்பதற்கு பொறுப்பான முன்னாள் ராணுவ அதிகாரி அமெரிக்க அணுகுண்டுகளுக்கான ஏவுகணை குறியீடு நம்ப முடியாத எளிமையான வரிசையாக இருந்தது என்று கூறுகின்றார். இந்த குறியீட்டின் எளிமை அணு ஆயுதத்தை ஏவுவதற்காக எளிய முயற்சியின் மூலம் எந்தவொரு தீங்கிழைக்கும் நபரும் பெரும் அழிவை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறுகளை எழுப்புகின்றது. america இந்த எளிமையான குறியீட்டை 1962 முதல் 1977 வரை பயன்படுத்தியது. இந்த முடிவின் பின்னணியில் உள்ள தர்க்கம் அங்கீகரிக்கப்படாத விமானப்படை வீரர்கள் அணு ஆயுத தாக்குதல் நடத்த முடியாது என்பதை உறுதி செய்வதற்காகத்தான் என்று கூறப்படுகின்றது. இருப்பினும் அத்தகைய பாதுகாப்பற்ற கடவு குறியீட்டின் தேர்வு விவாத புள்ளியாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.